சூர்யா நடிப்பில் studio green K E Gnanavel Raja தயாரிப்பில் உருவாக உள்ள திரைப்படம் thana serndha kootam. நயன்தாராவின் லேட்டஸ்ட் காதலரான விக்னேஷ் சிவன் இந்த படத்தை இயக்க உள்ளார். இந்த படத்தின் பூஜை இன்று சென்னை மகாலிங்கபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் நடைபெற்றது. ஐயப்பன் கோவில் என்பது மலையாளிகளின் நிர்வாகத்தில் உள்ள மலையாளிகளின் அபிமான ஆலயம். இங்கு வரும் பக்தர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மலையாளிகள்தான். நயன்தாரா கிறிஸ்துவ பெண்ணாக இருந்தாலும் ஐயப்பன் கோவிலுக்கு அவ்வப்போது வருவார் என்று சொல்லப்படுவது உண்டு. அவரது ஆலோசனையின் பேரில்தான் thana serndha kootam படத்தின் பூஜையை ஐயப்பன் கோவிலில் வைக்க வேண்டும் என்ற விருப்பத்தை தயாரிப்பாளர்களிடம் தெரிவித்துள்ளாராம் விக்னேஷ் சிவன். அதன்படியே thana serndha kootam படத்தின் பூஜையை ஐயப்பன் கோவிலில் வைத்திருக்கிறார்கள். கடைசியில் நயன்தாராவே பூஜைக்கு வரவில்லையாம். தன் காதலரின் புதுப்பட பூஜைக்கு வர வேண்டும் என்று நயன்தாரா ஆசைப்பட்டும் வர முடியாத அளவுக்கு தடங்கல் ஏற்பட்டுவிட்டது. நயன்தாரா இல்லாமலே நடைபெற்ற thana serndha kootam படத்தின் பூஜையில் சூர்யா, கார்த்தி, தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா, இயக்குனர் விக்னேஷ் சிவன், டூ டி ராஜசேகர பாண்டியன், ஒளிப்பதிவாளர் தினேஷ் கிருஷ்ணன், ஆர் ஜே பாலாஜி, இயக்குனர் லிங்குசாமி, இயக்குனர் பாண்டியராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். thana serndha kootam படத்தில் keerthy suresh கதாநாயகியாக நடிக்கிறார். அவரும் இன்று நடைபெற்ற பூஜையில் கலந்து கொள்ளவில்லை. ரெமோ தெலுங்கு பதிப்பின் ஆடியோ வெளியீட்டு விழாவுக்காக ஹைதராபாத் சென்றவர் அங்கேயே தங்கிவிட்டாராம். thana serndha kootam படத்திற்கு இன்று பூஜை போட்டாலும் படப்பிடிப்பு வருகிற நவம்பர் ஒன்பதாம் தேதி அன்றுதான் துவங்குகிறதாம். thana serndha kootam படத்துக்காக முற்றிலும் புதிய தோற்றத்துக்கு சூர்யா மாறி வருகிறார் என்பது கூடுதல் தகவல்.